மதுரை நாடாளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளர் வெங்கடேசன் அவர்களுக்கு அருவாள் சுத்தியல் நட்சத்திரத்திலையும், சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரம் அவர்களுக்கு கை சின்னத்திலையும் வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தியும் வாக்கு சேகரிக்க வருகை தந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய தலைவரும் இந்திய கூட்டணி தலைவர்களில் ஒருவரும் தமிழக முதல்வருமான நம்முடைய தளபதியார் அவர்களை மதுரை மாவட்ட மக்களின் சார்பில் வருக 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 என்று வரவேற்கிறோம். இந்த இனிய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய கழகத்தினுடைய துணை பொதுச்செயலாளர் மாண்புமிகு அண்ணன் ஐபி அவர்களையும், ஒன்றியத்தினுடைய முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் சிதம்பரம் அவர்களையும், அதை போல மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நம்முடைய தலைவர் அவர்களையும், அதை போல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில தலைவர் அருமையண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்களையும், அதை போல நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அண்ணன் பெரியருப்பன் அவர்களையும், அதை போல அண்ணன் ரகுபதி அவர்கள், அதை போல மெய்யநாதன் அவர்கள், அதை போல நம்முடைய வேட்பாளர்கள் தம்பி அருமை சகோதரர் நம்முடைய அருமை அண்ணன் நம்முடைய அமைச்சர் அண்ணன் பிடிஆர் தியாகராஜன் அவர்கள், அதை போல நம்முடைய வேட்பாளர்கள் வெங்கடேசன் அவர்கள், கார்த்திக் சிதம்பரம் அவர்கள், கூட்டணி நம்முடைய மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் வாண்டையார் கிருஷ்ணசாமி வாண்டையார் அவர்கள், அதை போல ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள், நம்முடைய முருக முருகவேல்ராஜன் அவர்கள், அதை போல சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பூமிநாதன் அவர்கள், அதை போல சட்டமன்ற உறுப்பினர் திருமதி தமிழரசி அவர்கள், மாநகராட்சி மேயர் அவர்கள் மற்றும் இந்த கூட்டத்திலே வருகை தந்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள், ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள், நகர்கழக, பகுதி கழக, வட்டக்கழக, கிளைக்கழகத்தினுடைய செயலாளர்கள், நிர்வாகிகள், அனைத்து கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள், மாவட்ட கழகத்தின் எங்களுடைய மாணவர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான என் அருமை சகோதரர் தளபதி அவர்கள் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய தலைவர், நம்முடைய திராவிட இந்திய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் ஒருவரும் கழக தலைவருமான நம்முடைய தலைவர் அவர்கள் சொன்னார், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது தொகுதி, பாண்டிச்சேரி தொகுதியும் சேர்த்து நாற்பது தொகுதிகளிலும் வேட்பாளர் நான் தான் என்று சொன்னார். இன்றைக்கு மதுரை மாவட்டம் நாடாளுமன்ற தொகுதியும் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளரை விட ஒரு மடங்கு அதிகமாக உழைத்து அதிகமான வாக்குகளை பெற்று எம் தலைவரிடத்தில் ஒப்படைப்போம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய மதுரை நாடாளுமன்றத்தினுடைய வேட்பாளர் வெங்கடேசன் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்கள்.
இந்த எழுச்சிமிகு கூட்டத்திற்காக கடந்த இருபது நாட்களாக இரவும் பகலுமாக உழைத்து இந்த மாபெரும் மனித கடலை இங்கே திரட்டி இருக்கின்ற மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் உள்ளிட்ட